வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் எங்கேயாவது ஒரு அவுட்டிங் போகணுன்னா நாங்கள் வந்து சூஸ் பண்ணுற இடம் வந்து சாங்கி ஏர்போர்ட்டு தாங்க. அந்த ஏர்போர்ட்டுக்கு போனால் அந்த அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவு ஒரு சுகானுபவம் அது. 4 டெர்மினல் இருக்குது, 1 2 3 4 அப்படின்ட்டு. அஞ்சாவது வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த 4 டெர்மினலுமே ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. அதாவது அவ்வளோ நீட்னஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக இருக்கும். அந்த அளவு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அது வந்து பராமரிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது அது பார்க்குறதுக்கே. அங்கே வந்து கடைகள் நிறையா இருக்குது, ஏராளமான கடைகள் இருக்குது. இன்டர்நேஷ்னல் கடை பிராண்ட்லேருந்து லோக்கல் பிராண்ட் வரைக்கும் நிறைய விதமான கடைகள் இருக்குது. அப்புறம் உணவகங்கள் நிறையா இருக்குது. சாப்பாடு இருக்குது, சாப்பாட்டுக்கு இடம் வந்து நிறைய இருக்குது. அதுவும் வேரியஸ் கண்ட்ரீஸ்லேருந்தும் இருக்குது. அதுவும் ஒரு நமக்கு நல்ல டேஸ்டி ஃபுட்டு கிடைக்கும். அது தவிர காஃபி, டீ அதெல்லாம் வந்து ரொம்ப அரோமேட்டிக்காக கிடைக்கும். அவ்வளோ ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அங்கே வந்து கும்பல் இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நெரிசல்னு சொல்லுவோம் இல்லையா, கும்பல் நெரிசல் அது கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஹாலும் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் அவ்வளோ விஸ்தாரமாக இருக்கும். ஸோ எவ்வளோ பேர் வந்தாலும் அதால் தாங்கிக்க முடியும். ஸோ அங்கே தள்ளு முள்ளு கிடையாது, சண்டை சச்சரவு கிடையாது, குரலை உயர்த்தி பேசுறது கிடையாது, ஆர்கியூமெண்ட்ஸ் கிடையாது. எல்லாம் அமைதியாக போயிட்டுருக்கும். அங்கே இருக்கிற ஊழியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சிறப்பான சேவை வழங்குவாங்க. யாருமே வந்து சிடு சிடுங்கிறதோ இல்லை நம்மள்கிட்ட வந்து காசை பிடுங்கிறது இல்லை நச்சு பண்ணுறது, நான் ட்ராலி தள்ளிட்டு வரேன் அப்படி இப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு சேல்ஸ்மேன்ஷிப்பும் அங்கே பார்க்கவே முடியாது. நம்மளுடைய விருப்பம்தான் அங்கே. அதை தவிர அங்கே வந்து யாசகம் கேட்குறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பெக்கிங் is prohibited. So இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சுற்றுலா தலம்னே சொல்லலாம். அங்கே ரீசெண்டாக போயிருந்தோம். அந்த வீடியோஸ் கொஞ்சம் எடுத்திருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள்.
இதுதான் டிபார்ச்சர் ஹாலில் வந்து டாக்ஸி ட்ராப் ஆஃப் பாயிண்ட்டுன்னு பேர். ஸோ இங்கே வந்து டாக்ஸிஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணோம். பயணிகள் வந்து அதுலேருந்து இறங்கிக்கலாம். லக்கேஜுக்கு வந்து அந்த ட்ராலிஸ் இருக்கும், வச்சுருப்பாங்க. தேவையானவங்க அதை எடுத்துக்கலாம். எடுத்துன்னா அதை வச்சுன்னு உள்ளே தள்ளிட்டு போயிடலாம் ஏர்போர்ட்டுக்குள்ளே. செக்யூரிட்டிக்காக இருப்பாங்க அங்கங்கே, ஜஸ்ட் ஃபார் சேஃப்டி. எந்த விதமான டவுட்டிங்கும் இங்கே கிடையாது. Touting is disallowed. அதே தான் டாக்ஸி ட்ராப் ஆஃப் பாயிண்ட்டு இன்னொரு ஆங்கிள்லேருந்து எடுத்திருக்கோம். ஸோ இது பார்க்குறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஊருக்கு போகிறாங்க, ஒரு சந்தோஷத்தில் இருப்பாங்க.
லக்கேஜ் இல்லாதவங்க ட்ராலி தேவையில்லை, நடந்து போயிடலாம். ஒரே ஒரு பேக் இருக்கிறவங்க. இங்கே யாரும் வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. லக்கேஜ் தரட்டுமா அப்படின்னு காசெல்லாம் பிடுங்க மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப டிசிப்ளின்டு. இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கிற அந்த தரையை பாருங்கள், எவ்வளோ ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக இருக்குது, அவ்வளோ நீட்டு. ஒரு குப்பை கூட பார்க்க முடியாது, ஒரு துண்டு பேப்பர் அந்த மாதிரி எதுவுமே பார்க்க முடியாது. அவ்வளோ பள பள பளன்னு ஜொலிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த அலங்காரமாக வளைவுகள்லாம் வச்சுருப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி பாம்பு மாதிரி நெளியும். அது வந்து நம்ம அடுத்த இதில் கிட்டக்கு போய் பார்க்கலாம். இது வந்து லாங் ஷாட் எடுத்திருக்கோம். அது அப்படியே மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வந்துன்னே இருக்கும். அது ஆக்சுவலாக லாங் ஷாட்டில் பார்க்குறதுக்கு தான் நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. இது வந்து இப்போ கொஞ்சம் கிட்டக்க வந்து எடுத்திருக்கோம். இது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த மணி மாதிரி இருக்கும். அது வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒயர் கட்டி விட்டுருப்பாங்க. அது வந்து ரிமோட்லி ஆப்ரேட்டட் அது. ஸோ ஒன்று ஒன்றா மேலே தூக்கும் அது. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கும், ஒரு டிசிப்ளின்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும். நல்ல ஒரு காட்சி பொருளாக இருக்குது. அதே மாதிரி கீழே இறங்கும், திருப்பி மேலே இறங்கும். இதே தான் ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்கும் அது. இந்த செக்இன் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் வந்து அவங்க ஆட்டோமேட் பண்ணிட்டாங்க. ஒரு நிறையா டெர்மினல்ஸ் வச்சுருக்காங்க. நம்மளே போய் அந்த லக்கேஜ் டேக் போட்டுக்கலாம், அப்புறம் போர்டிங் பாஸ் நம்மளே வாங்கிக்கலாம். எல்லாமே ஆட்டோமேட்டடாக பண்ணிடலாம் அதில். ஸோ க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது நமக்கு. இந்த மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜிங் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பான். ஏன்னா அந்த ஃபோன், ஹேண்ட் ஃபோன் வந்து சார்ஜ் குறைஞ்சிரும் நிறைய பேருக்கு, அதனால் சார்ஜ் பண்ண முடியாமல் தவிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுருப்பான். நிறையா ப்ளக் பாயிண்ட்ஸ் இருக்கும் அதில். ஸோ சைமில்டேனியஸாக நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு வசதி தான், கூடுதல் வசதி தான் அது. அநேகமாக எல்லா ஏர்போர்ட்லையும் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்டர்நேஷ்னல் லெவலில். இது வந்து ஒரு ரோபோ, அதான் ஃப்ளோர் கிளீனர் ரோபோன்னு சொல்லலாம் நம்ம. இது வந்து தானே தானியங்கி மாதிரி. இது கீழே ஒரு ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து சென்சார் இருக்கும். யாராவது குறுக்க வந்தால் அது ஸ்டாப் பண்ணிடும். அப்புறம் இப்படி எப்படி நகர்ந்து யார் மேலேயும் படாமல் போகும் அது. ஆனால் இவ்வளோ பெரிய ஏரியாவுக்கு ஒரே ஒரு ரோபோ போதுமான்னு தெரியல. Airport of the year 2025 13th time winner Singapore Changi airport. இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஆட்டோமேட்டட் டெர்மினல் வச்சுருக்காங்க இல்லையா, அதாவது நம்ம போர்டிங் பாஸ் வாங்குறதுக்கு, லக்கேஜ் டேக் போட. இதுக்கு வந்து சில பேருக்கு சப்போஸ் டிஃபிகல்ட்டி எதுவும் இருந்துச்சுனாக்கா அவங்க ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சப்போஸ் அவ்வளோவா கம்ப்யூட்டர் சாவி இல்லாதவங்களுக்கு வந்து அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து அதில் கூடுவாங்க. அந்த டயத்தில் சில பேருக்கு வந்து ஏதாவது ஸ்டக் ஆகிடும். சப்போஸ் அந்த பாஸ்போர்ட்டை அதில் தலைகீழாக வைக்கணும், அது ரீட் பண்ணாது. ரீட் பண்ணலன்னா ஒன்றுமே ஆகாது. ஸோ அப்போ நமக்கு ஒன்றும் புரியாது என்ன ஆகிட்டுருக்குன்னு. அப்போ ஸ்டாஃப் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம மாடி பால்கனிக்கு போயிருக்கோம். அங்கேருந்து பார்த்தோம்னா இது வந்து செக்இன் பண்ணதுக்கு பிறகு இவங்கெல்லாம் வந்து செக்இன் பண்ண ட்ராவலர்ஸ். ஸோ அந்த பகுதிக்கு நம்ம வந்து போக முடியாது, visitors. Only those who are travelling can go. So அங்கே போயிட்டு அவங்கள வந்து they will send them to the respective rows. எந்தெந்த ஃப்ளைட்டோ அந்தந்த எந்த பிளாட்ஃபார்மில் ஏறுதோ அங்கே அனுப்பிச்சி விடுவாங்க. இந்த வியூவிங் மால்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் பார்த்தோம்னா ஆக்சுவல் ஃப்ளைட்ஸையே பார்க்கலாம். டேக் ஆஃபும் பார்க்கலாம், லேண்டிங்கும் பார்க்கலாம். அதே நம்ம பார்க்கலாம். இது வந்து ஸ்கூட் விமானம். இது வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. பேசஞ்சர்ஸ் எல்லாம் போர்ட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. இப்போ ஸ்லோவாக போயிட்டுருக்குது. இங்கே வந்து நாங்கள் நிறைய ஸ்கூட் விமானம் தான் பார்த்தோம். ஸோ இது ஸ்கூட் டெர்மினல்னு கூட சொல்லிடலாம் நம்ம. அந்த அளவுக்கு ஸ்கூட் விமானங்கள் நிறைய இருக்குது இதில். மெதுவாக போகிறது இப்போது அநேகமாக ரன்வேக்கு போயிடும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுனாக்கா டேக் ஆஃப் தான். அது எங்கே போகிறதுன்னு தெரியல. This can be Coimbatore இருக்கலாம், இல்லை பெங்களூர் கூட இருக்கலாம். இந்தியா ஃப்ளைட்டு நிறையா ஸ்கூட்ஸ் இருக்கிறதுனால எது எது எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியல. இங்கே 2-3 நிற்குது பாருங்கள் ஆல்ரெடி. இங்கே தூரக்க இன்னொரு ஃப்ளைட்டு வருது. ஃபின் ஏர்னு பேர் அதுக்கு. ஃபின் ஏர் அது வந்து லேண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து வருது, இந்த பேசஞ்சர்ஸை இறக்கி விடுறதுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு ஸ்கூட்டு. இது வந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம். இதுவும் லேண்ட் ஆயிருக்கு. அது நிற்கிறதுக்காக வருது, ஆஃப்லோட் பண்ணுறதுக்காக வந்துட்டுருக்கு. எதிர வந்து 2-3 ஸ்கூட் விமானம் நிற்குது. ஸோ இது வந்து அதில் படாமல் தான் வரணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏதோ ஒரு விமானம் வந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. இது எந்த விமானம்னு தெரியல. கொஞ்சம் ஹைட்டுக்கு போன பிறகு தான் நம்மளுடைய சைட்டுக்கு வந்தது அது. ஸோ அதனால் டேக் ஆஃப் ஆன விமானம் அது ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிட்டுருக்கு.
இது மாதிரி எவ்ரி 10 or 15 minutes பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகிருக்கு இங்கே. ஸோ இது நமக்கு இந்த டெர்மினலில் வந்து அது கொஞ்சம் ஹைட்டுக்கு வந்தோடனே தான் நம்ம சைட்டுக்கு வருது இது. அதனால் என்ன விமானம்னு நமக்கு தெரியறதில்ல. இந்த ஸ்கூட் விமானம் 3ஓ 4ஓ நிற்குது. இதில் வந்து ஒன்று வந்து டேக் ஆஃப் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ கிரவுண்டுக்கு போயிடுச்சு. அது ஒரு ரவுண்ட் அடிக்கும், திரும்பிட்டு அது வந்து நேராக அந்த ரன்வேக்கு போகணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து இந்த கண்ட்ரோல் இருக்கும். இந்த கண்ட்ரோல் டவர்ஸ்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், எந்த லேன் எடுக்கணும் அப்படின்ட்டு. ரொம்ப ஹைலி டெக்னிக்கல் ஜாப் இதெல்லாம். ஏரோப்ளேனை பைலட் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப டெக்னிக்கல் ஜாப். நம்ம இது வரைக்கும் பார்த்த விமானம் இப்போ டேக் ஆஃப் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ நம்மளுடைய கண் பார்வையிலேருந்து மறைஞ்சிரும் அது. ஆக்சுவல் டேக் ஆஃப் இங்கேயும் தெரியாது, கொஞ்சம் தள்ளி தான் அது டேக் ஆஃப் ஆகும். ஸோ அதோட டெய்ல் மாத்திரம் தெரியுது பாருங்கள். இது வந்து ஏதோ ஒரு ஃப்ளைட்டு, அதாவது ஆல்ரெடி டேக் ஆஃப் ஆன ஃப்ளைட்டு பறந்துட்டுருக்கு. ரொம்ப பிரமாதமாக பறந்துட்டுருக்கு. ரைட் பிரதர்ஸுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து டெர்மினல் 1க்கு வந்திருக்கோம். டெர்மினல் 1 இதில் தான் அந்த ஜுவல் சாங்கி அப்படின்னு ஒரு ஷாப்பிங் இருக்குது. பியூட்டிஃபுல் ஷாப்பிங் சென்டர் அது. நிறையா ஷாப்ஸ், இன்டர்நேஷ்னல் ஷாப்ஸு, ஈட்ரிஸ் எல்லாமே இருக்குது. ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன் அங்கே, ஹை எண்டு. ஸோ அது தவிர ஒரு சட்னி மேரி அப்படின்னு ஒரு இன்ஸ்டன்ட் ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குது. அங்கேயும் கொஞ்சம் சாப்பிட்டோம், ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு, not bad. So terminal 1 பேஸ்மெண்ட்டில் போனோம்னா, பேஸ்மெண்ட் 2ன்னு நினைக்கிறேன், பேஸ்மெண்ட் 1ன்னு நினைக்கிறேன். இந்த கோபி டியாம்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஃபுல் ஆஃப் ஈட்ரிஸு, ஆனால் reasonably priced. It's not high end, every man's ஈட்ரின்னு சொல்லலாம். அதேமாதிரி இந்த என்டிஇசியோட ஃபேர் ப்ரைஸ் ஃபினஸ்ட் அப்படின்னு ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இந்த ஃப்ளோர் பூரா ஷாப்பிங் தாங்க, எண்ட்லெஸ் ஷாப்ஸு, பார்த்துட்டே போகலாம், உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து டெர்மினல் 1ல் இருக்குது. அங்கேயே போனோம்னா நமக்கு அங்கேருந்து வந்து பஸ்ஸுக்கு வந்து கனெக்ஷன் இருக்குது. அதாவது பஸ் டு the சிட்டிம்பாங்க, அந்த கனெக்ஷன் இருக்குது. அங்கேயும் பஸ் ஏறி வரலாம். இங்கே வந்து டெர்மினல் 5 வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இது. எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க டெர்மினல் 5. ஏன்னா ஆல்ரெடி 4 டெர்மினல்ஸ் இருக்குது. இப்போ 5th ஒன்று வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஸோ என்ன இருந்தாலும் இந்த சிங்கப்பூரில் அந்த க்ரீன் கலர் மாடி பஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு பயங்கர அட்ராக்ஷனுங்க. அது அதை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும் நமக்கு. ஸோ அதில் ஏறி தான் நம்ம திரும்பி வீட்டுக்கு வரோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து வந்தீங்கன்னா, சிங்கப்பூர்லேருந்து அந்த ஜுவல் சாங்கின்னு ஒன்று இருக்குது டெர்மினல் 1ல். அதை வந்து நீங்கள் மிஸ்ஸே பண்ணாதீங்க. அவ்வளோ பிரமாதமான ஷாப்பிங் சென்டர் அது. அங்கே போய் பார்த்துட்டு அந்த அனுபவங்களை வந்து நீங்கள் சுவைச்சிக்கிட்டே இருக்கலாம் வாழ்நாள் பூரா. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.